என்னுடைய ஸ்கின் கேர், ஹேர் கேர் எல்லாத்தையுமே நான் வந்து கெமிக்கல் இல்லாத ஆர்கானிக் ப்ராடக்டாக யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதுக்காக நான் வீட்லேயே சோப்பு, ஷாம்பெல்லாம் பண்ணேன். இப்போ வந்து அதை பிஸ்னஸாக எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கும் போது எனக்கு பிஸ்னஸ் பண்ணுறதுனா எப்படின்னு தெரியல. அதில் யூஸ் பண்ணுற ஒரு ஒரு மெட்டீரியல்ஸ் எதுக்காக யூஸ் பண்ணுறோம், அதில் என்னென்ன மெட்டீரியல்ஸ் என்னென்ன பெனிஃபிட்டை தருது அப்படின்ற எந்த நாலேஜுமே எனக்கு இல்லை. அதில் யூஸ் பண்ணுற எசென்ஷியல் எதுக்காக பண்ணுறோம் அப்படின்ற எந்த இதுவுமே உங்களுக்கு தெரியலையா? பிஹெச் டெஸ்ட் பண்ணுறது தெரியலையா? கவலையே விடுங்க. எங்களுடைய ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் கிளாஸஸ் உங்களுக்கு வந்துட்டுருக்கு. இதில் வந்து நீங்கள் 140 ப்ராடக்ட்ஸ் நீங்கள் கற்றுப்பீங்க. இதில் skin care, hair care, food கேர்னு எல்லாமே வந்துடும். ஆன்லைனில் நீங்கள் கிளாஸாக எடுக்க போகிறீங்கன்னா 15 கிளாஸஸாக வரும். இதுவே நீங்கள் வந்து எங்களுக்கு டேரெக்டாக வந்து ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங் பண்ணி நான் கற்றுக்க போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கனாலும் எங்களுடைய இன்ஸ்டியூட் சென்னையில் குடுவாஞ்சேரியில் இருக்குது. அங்கே வந்து நீங்கள் ஆஃப்லைன் கிளாஸஸும் எடுத்துக்கலாம். இந்த கோர்ஸ் முடிச்சதுக்கப்புறம் central government 3 month diploma certificate உங்களுக்கு வந்துடும். இந்த ஃபர்தர் டீட்டெயில்ஸ்க்கு எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. Thank you.